ஹலோ சுவி குட்டி எங்க?
ஆ சாப்பிட்றேங்க.
ஓ What about ஹலோ.
சாப்பிடு.
ஓ பாட்டியா?
இல்லை, நான் தான்.
ஓ எப்போ மாஸ்டர் செஃப் பண்ணீங்க? வாழ்த்துக்கள். என் குறை இன்றே தீர்ந்தது.
அம்மா, எனக்கும் கொண்டு வா.
ம்.
இனி பல ருசியான சமையல்கள் கிடைக்கும் என்று நீ செஞ்சியா?
ஆ சாப்பிட்டு தான் இருந்தது. எப்படி வந்திருக்குன்னு தெரியல.
சூப்பர். நான் பார்க்கிறேன்.
ஆனா எனக்கும் கொண்டு வா. போ பண்ணு, போ. பாஸ் பண்ணுமா.
செம்ம சூப்பராக இருக்கு
அம்மா, பாஸ் பண்ணுமா.
உண்மையாவே.
ம் போய் சொல்கிறீங்களா?
சத்தியமா நல்லா இருக்கு. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கு.
அம்மா, பாஸ் பண்ணுமா.
எதுக்கு பாஸ் பண்ணணும்? சாப்பிடுறியா? ஐயோ ஃப்ரண்ட் கேமரா பேக் கேமரா.
இல்லை,
ஓ பாப்பாக்கு நாற்பத்தேழு வினாடிகளை கடந்து.
நான் டேஸ்ட் பார்த்து சொல்லணும்.
செம்ம சூப்பராக இருக்கு. நீ நானும் சேர்ந்து பேசாம ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஆரம்பிச்சிடலாம்.
ம் செம்ம சூப்பரா இருக்கு. சாப்பிட்டே இருக்கணும். கை கொடு.
சார் உண்மையா not for name sake, உண்மையாக நல்லா இருக்கு. வாழ்த்துக்கள்.
ரொம்ப சூப்பரா இருக்கு.
அப்படியே எல்லாம் நான்வெஜ் எல்லாம் ட்ரை பண்ணுங்க. கொஞ்சம் அன்னைக்கு ருசியான சாப்பாடு கிடைக்கும்னு நம்புறேன்.
அதான் உங்களுக்கு தான் சமைச்சேன். இந்த வெறும் நூடுல்ஸ் வேண்டாம் நீங்கள்.
ஆமாம், எனக்கு வெறும் நூடுல்ஸ்
அது உங்களுக்கு பிடிக்காதனால சரி இந்த மாதிரி ட்ரை பண்ணுவோம். அது ஒரு டபுள் மைண்டில் தான் சமைச்சேன். எப்படி வரும்னு தெரியல.
செம்ம சூப்பராக இருக்கு உண்மையாக. நான் கூட இவ்வளோ டேஸ்ட்டாக செய்ய மாட்டேன்.
உப்பு கரெக்டாக இருக்கா?
உப்பு காரம் அனைத்தும் கரெக்டாக இருக்கு. சுவி சுவி எங்க? ஓ இவனா? இந்தடா. பத்தியா கல்கிக்கு ரொம்ப கல்கி உனக்கு இப்போ தானே கல்கி கொடுத்தேன் இந்த டிக்கு நீ சாப்பிடு. சாப்பிட்டு வெளியே போகணும்.